சேவைகளுக்கு இணையம் வழி முன்பதிவை தொடங்கும் மலேசிய தூதரகம். சிங்கப்பூரில் செயல்படும் மலேசிய தூதரகம் வருகின்ற மார்ச் 27ஆம் தேதி தொடங்கி தூதரக சேவையாளருக்கு இணையம் வழி முன்பதிவு செய்யும் முறையை தொடங்கவிருப்பதாக தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாளைக்கு 70 பேருக்கு மட்டுமே தூதரக சேவைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்த நிலையில் மலேசியர்கள் பலரும் கவலை தெரிவித்து வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த இணையம் வழி முன்பதிவு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பிறப்பு, திருமணம், இறப்பு ஆகியவற்றுக்கான சான்றிதழ்களை பெறுவதற்கு இனி இணையம் வழி முன்பதிவு செய்வது அவசியம். குடியுரிமையை கைவிடுவோரும் நன்னடத்தை சான்றிதழ் மற்றும் ஆவணங்களுக்கு சான்றளிப்பு பெற விரும்புவோரும் அதேபோல இணையத்தில் முன்பதிவு செய்ய வேண்டும் என்று முகநூலில் இது குறித்து மலேசிய தூதரகம் கடந்த மார்ச் 21ஆம் அன்று பதிவிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி சிங்கப்பூரில் 1.13 மில்லியன் மலேசியர்கள் வசிப்பதாக முன்னாள் மனிதவள அமைச்சர் வி. சிவகுமார் கடந்த ஆண்டு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் அவ்வாறு குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.